பொறியியல் கல்வியை தொடர மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பொறியியல் துறையின் முக்கிய பிரிவுகளில் டிப்ளமோ மற்றும் இளங்கலை மட்டத்தில் AICTE தகுதி வாய்ந்த மாணவர்களுக்காக YASHSAVI உதவித்தொகை திட்டத்தை வகுத்துள்ளது. மாணவர்கள் பதிவு செய்து உள்நுழைவதற்கான விரைவான குறிப்பு இங்கே. YASHSAVI உதவித்தொகை திட்ட உள்நுழைவு பக்கத்திற்கு செல்லவும். புதிய பதிவுக்கு இங்கே பதிவு செய் தாவலை கிளிக் செய்யவும். ஒரு பாப் அப் பதிவு படிவம் திறக்கும். தேவையான அனைத்து விவரங்களையும் நிரப்பி பதிவு செய் பொத்தானை கிளிக் செய்யவும். அஞ்சலை சரிபார்க்க பதிவு செய்யப்பட்ட மின்னஞ்சல் ஐடிக்கு உள்நுழைவு சான்றுகள் அனுப்பப்படும். இப்போது உள்நுழைவு பக்கத்திற்கு சென்று வேட்பாளர் ஐடி மற்றும் கடவுச்சொல்லை நிரப்பவும். உள்நுழைவு பொத்தானை கிளிக் செய்யவும். தொடங்குவதற்கு தனிப்பட்ட விவரங்களை உள்ளிடவும். சேமி என்பதை கிளிக் செய்து அடுத்த பொத்தானை கிளிக் செய்யவும். அடுத்த தாவலில் குடும்பம் மற்றும் வருமான விவரங்களை நிரப்பவும். சேமி என்பதை கிளிக் செய்து அடுத்த பொத்தானை கிளிக் செய்யவும். அடுத்து நீங்கள் நிறுவன விவரங்களை நிரப்ப வேண்டும். படிப்பு, டிப்ளமோ அல்லது பட்டத்தை தேர்ந்தெடுக்கவும். பட்டப்படிப்பு என்றால் சேர்க்கை முறை, வழக்கமான அல்லது பக்கவாட்டு நுழைவு ஆகியவற்றை தேர்ந்தெடுக்கவும். இந்த இணைப்பை கிளிக் செய்யவும். நிறுவனத்தை தேர்ந்தெடுக்க ஒரு பாப் அப் சாளரம் திறக்கும். இப்போது இந்த புலங்களில் உள்ள விவரங்களை நிரப்பவும். கொள்கை பற்றிய விவரங்களை இங்கே நிரப்பவும். நிரப்பவும். அடுத்த பத்தியில் தகவலை பார்க்கவும். சேமி என்பதை கிளிக் செய்து அடுத்த தாவலின் கீழ் அடுத்த பொத்தானை கிளிக் செய்யவும். உங்கள் கல்வி விவரங்கள், உயர்நிலை மற்றும் டிப்ளோமா விவரங்களை நிரப்பவும். அந்தந்த பத்திகளில் இங்கே மூத்த இடைநிலை விவரங்களை நிரப்பவும். கல்வி விவரங்களை நிரப்பிய பிறகு சேமி மற்றும் அடுத்த பொத்தானை கிளிக் செய்யவும். வங்கி விவரங்கள் தாவலின் கீழ் உங்கள் சேமிப்பு வங்கி கணக்கின் விவரங்களை நிரப்பவும். சேமி மற்றும் அடுத்ததை கிளிக் செய்யவும். இறுதியாக நீங்கள் ஆவணங்களை பதிவேற்ற வேண்டும். இந்த பாப்அப் சாளரத்தை திறக்க இணைப்பை சேர் என்பதை கிளிக் செய்யவும். கீழ்த்தோன்றலில் இருந்து இணைப்பை தேர்ந்தெடுக்கவும். கீழ்த்தோன்றலில் இருந்து இணைப்பை தேர்ந்தெடுத்து தேவைப்பட்டால் வடிவமைப்பை பதிவிறக்கவும் மற்றும் கோப்பை தேர்ந்தெடுக்கவும் பொத்தானை கிளிக் செய்யவும். நீங்கள் பதிவேற்ற விரும்பும் கோப்பை தேர்ந்தெடுத்த பிறகு பதிவேற்ற பொத்தானை கிளிக் செய்யவும். அறிவிப்பு பெட்டியை தேர்வு செய்து முன்னோட்ட பொத்தானை கிளிக் செய்யவும். விண்ணப்ப படிவம் அனைத்து விவரங்களுடனும் திறக்கும். விவரங்களை சரிபார்த்து விண்ணப்பத்தை சமர்ப்பி பொத்தானை கிளிக் செய்யவும். மேலும் தொழில்நுட்ப வினவலுக்கு நீங்கள் it-india.org இல் யசஸ்விக்கு எழுதலாம் அல்லது 01129581118 என்ற எண்ணை அழைக்கலாம்.